Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். அதுவும் ஒரு கப்பு கோதுமை மாவு, அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு மாம்பழம் வச்சு பண்ண போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் வீட்டில் டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். அவங்க இந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு இன்னும் எனக்கு வேணும், இந்த என்னது ஒரு ஸ்நாக், என்ன ஒரு ஸ்வீட், எனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இருக்கும். இப்போ இது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள மாவாக இருந்தாலும் சரி, கடையில் உள்ளதும் எடுத்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் பாதி அளவுக்கு இப்போ எடுத்துக்கலாம். மிச்ச பாதி அளவுக்கு அப்புறம் தேவைப்படும், ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மாம்பழம் சேர்க்க போகிறோம். இப்போ மாம்பழ சீசன் இல்லையா, அதனால தான் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்வீட் பண்ணுறோம். ஒரே ஒரு மாம்பழம், ஒரு கப்புக்கு ஒரு மாம்பழம் போதும். ரெண்டு சைடு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக இது ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு அந்த சதை பகுதிகள் வேணும். நல்ல ஒரு கனிஞ்ச மாம்பழமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நல்ல பழமாக இருக்கும்ல, அதுனா நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். அதுக்காக நல்ல பழமாக இருக்கிற மாம்பழமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாம்பழம் வந்து நல்லா இனிப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ நான் அதோட சதைப்பகுதிகளை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ கை வச்சு நல்லா கலந்து விட போகிறோம். அந்த மாம்பழம் வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் நம்ம வந்து கையில் தான் வந்து நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம அமுத்தி விட்டுக்கலாம். மாவு கூடவே எல்லா இடமும் நம்ம வந்து படுறது மாதிரி கை வச்சு நல்லா அமுத்தி விட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா மாம்பழம் தானே நல்லா சாஃப்டாக தானே இருக்கும், சீக்கிரமே அது வந்து மாவோடு சேர்ந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்க போகிறோம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும். ரொம்ப மாவு லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொறுமையாக கலந்துக்கலாம். கையில் ஒட்டுச்சுன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகள் எடுத்து உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். நம்ம எப்படி பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் உருட்டி எடுப்போம் இல்லையா, அப்புறம் மினி கொழுக்கட்டைக்கு உருண்டை பிடிப்போம்ல, அந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இது ரொம்ப பெரிய சைஸாக போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ வந்து குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி சைஸாக குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டிக்கிட்டோன்னா அவங்களுக்கு பிடிச்சதே அந்த சின்ன சின்ன சைஸ் தானே, அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதை உருண்டைகளாக பிடிச்ச ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு கால் கப்பு அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம உருண்டைகள் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு மாவு சேர்த்துருந்தோமோ அந்த அளவுக்கு தான் சர்க்கரை தேவைப்படுங்க. ரொம்பலாம் அதிகமாக நாட்டு சர்க்கரை வெல்லம் தான் போட போகிறோம். அது ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா மாம்பழத்துலேயே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்துச்சு, அதனால ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி வெல்லம் வந்து கம்மியாக போட்டு அதை அடுப்பில் வந்து ஒரு ஓரமாக நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னா இட்லி தட்டில் தான் வேக வைக்க போகிறோம். துணி நல்லா வந்து காஞ்சிருக்கணும். காஞ்ச துணியில் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு கிளாஸ் சேர்த்து பாத்திரத்தில் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து சீக்கிரமே வெந்துடும். குட்டி குட்டி உருண்டைகளாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. அதாவது கம்பி பக்குவம், பாகு பக்குவம் மாதிரி நல்லா வந்து வத்த விட்டுருங்க. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த உருண்டைகளும் வெந்துருச்சு. பாருங்கள், வெந்ததுக்கப்புறமா நல்லா அப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது. நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்கள்கிட்ட. நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. அந்த மாம்பழத்தோட கலர் வந்து நல்லா இறங்கிடும். இப்போ நமக்கு இதை என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்ச நேரம் மட்டும் ஆற வச்சுட்டு இன்னொரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். து துணியில் வந்து அவ்வளோதான் ஒட்டாது, கை வச்சு இப்படி எடுத்து விட்டுறலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இதை நீங்கள் இப்படியே எடுத்து சாப்பிட்டா கூட ஒரு பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அந்த மாம்பழத்தோட அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. கோதுமை மாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும், ஒரு கால் பகுதி அளவுக்கு ஸ்வீட் இருக்கும். ஏன்னா மாம்பழம் இனிப்பு தானே, அதனால கண்டிப்பாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இப்படியே சாப்பிட்றதுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா மிச்ச அரை மூடி தேங்காய் துருவல் இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு கரண்டி வச்சு லேசாக அந்த சூடு வர அளவுக்கு நான் கலந்து கொடுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் கலர் மாறுற வரைக்கும் அப்படிலாம் நீங்கள் வதக்கி விட வேண்டாம். லேசாக வந்து அந்த அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு அந்த பாத்திரத்தோட சூட்லேயே எப்படி கலந்து கலந்து விட்டோம்னா இந்த தேங்காய் பூ வந்து லேசாக வந்து வறுவடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பண்ணுறது ஸ்வீட் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம உருண்டைகள் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு லேசாக வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும்போது எல்லா உருண்டைகள்லையுமே இந்த தேங்காய் பூ வந்து நல்லா ஈக்குவலாக ஆகும், அப்படியே நல்லா ஒட்டிக்கும். அதனால இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு தேன் மாதிரி பக்குவத்துக்கு இருக்கும். இப்படி தேனை எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை எடுத்து இது மேலே அப்படியே மெதுவாக அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே போடும்போதே அப்படியே சா குழந்தைங்கள அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஒரு ஸ்பூனெல்லாம் உள்ளே போயிடும். எங்கள் வீட்டிலலாம் செய்யும்போதே ஒரு ஸ்பூன் உள்ளே போயிடும். ஏன்னா அது வந்து தேன் மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பை ரொம்ப நேரம் எரியக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு இது இந்த வெள்ளைப்பாகு, தேங்காய், இந்த உருண்டைகள் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா வேறு பவுலில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்ற போகிறோம். அவ்வளோதாங்க. இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க வந்து இன்னும் தாங்க, இன்னும் கொடுங்க, இன்னும் கொடுங்க, இது என்ன இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு செமையான சீசனில் உள்ள மாம்பழம் வச்ச ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்வீட் அண்ட் ஸ்நாக் ரெசிபிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
like பண்ணுங்க,
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ மாம்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது இல்லையா? மாம்பழம் வச்சு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா எந்த குழந்தையும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.
ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு.
Okay, bye.